அன்பார்ந்த bhakthi Planet நேயர்களுக்கு வணக்கம். நான் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் ஜி.கிருஷ்ணாராவ். இப்பொழுது உங்களுக்கு ஒரு பதிவு சொல்ல போகிறேன். அதாவது எந்த தசை வந்தாலும் வரலாம், தப்பு இல்லை. ஆனால் ஐயா கேது தசை வந்ததுன்னு வைங்க, வாழ்க்கையே பெரட்டி சுனாமி மாதிரி பெரட்டி போட்டுட்டு போயிடும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அந்த தசை மட்டும். ஏன்னா வாழ்க்கைனா என்ன, எப்படி வாழணும், எப்படி இருக்கணும், ஒரு லெசனை கற்றுக் கொடுக்குது கேது. கேது சாதாரண விஷயம் இல்லை. எல்லா தசையும் எப்படியோ தள்ளிடலாம். கேது தசை தள்ளுறதுக்குள்ள அரசன் அப்படியே ஆண்டியாக உட்காரணும், அந்த மாதிரி பண்ணிட்டு போயிடும். ஆமாம், மலை மேலேருந்து அப்படியே உருட்டிக்கினே வந்துடும். ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம போகணும். கேது தசை வந்ததுன்னா எதுலேயுமே அகல கால் வைக்கக்கூடாது, அலட்டிக்கக்கூடாது, தனக்கு தான் எல்லாம் தெரியும்னு பேசக்கூடாது. ஏன்னா அது செய்யும், செய்ய வைக்கும், மதிப்பை குறைக்க செய்யும். அதனால் ரொம்ப நிதானமாக ரொம்ப பக்குவமாக போகணும். வாழ்க்கையே ச்சே என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு வெறுத்துடும். அந்த அளவுக்கு செய்திடும். வராத நோயெல்லாம் வரும். டாக்டர் மண்டியை பிச்சுக்கணும், அவராலே கண்டுபிடிக்க முடியாது. அப்படி பல பிரச்சனையை உடம்புல உருவாக்கிடும் இந்த கேது. கேதுல பட்டவங்க ரொம்ப பேரை நான் பார்த்துருக்கிறேன், படாத பாடு பட்டுருக்கிறாங்க. ஐயா விரோதி கூட இந்த மாதிரி வரக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆமாம், இப்போது அதை பற்றி சொல்லணுன்னா நிறைய சொல்லினே போகலாம். ஷார்ட்டாக எடுத்துன்னு வரேன். கேது இப்போ லக்னத்துலேருந்து நடக்குதுன்னு வைங்க. உங்கள் லக்னத்துலேருந்து கேது நடக்குதுன்னா உடல்நிலையில் நீங்கள் ரொம்ப பக்குவமாக இருக்கணும், பார்த்துக்கணும். அதிகமாக சிந்திக்கக்கூடாது, அளவுக்கு மீறிய சாப்பிடக்கூடாது. ரொம்ப நிதானமாக பொறுமையாக போகணும். போனால் பிரச்சனை இல்லாமல் செய்துக்கின்னு வரும். கேது லக்னத்திலே இருந்ததுன்னா அப்படி தான் பண்ணோம். 2ல் இருந்தால் என்ன செய்யும்? குடும்பத்தில் தேவையில்லா ஆர்கியூமெண்ட்டு, பிரச்சனைங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் விவாதம் பண்ணுறது, ஏதாவது ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணின்னு வரும். அங்கேருந்து சொந்தக்காரன் வருவான், ஏதாவது எழுப்பிவிட்டு போயிடுவான். அதே நேரத்தில் திருமணம் ஆகாதவங்களுக்கும் திருமணம்லாம் தள்ளிக்கினே போகும். திருமணம் ஆனாலும் தேவையில்லாத குழப்பத்தை உண்டாக்கும், கருத்து வேறுபாடு கொடுக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு பெரிய எட்டி தள்ளவை காட்டும். என்ன பஞ்சாயத்து பண்ணாலும் மசிய மாட்டாங்க. அவங்களுக்கு பிடிச்சதை தான் செய்து நிர்வாகம் இருப்பாங்க. அவங்களுக்கு மனசில் என்ன படுதோ அதை தான் பேசுவாங்க. சரி, லக்னத்துக்கு 3ல் இருக்கலாமா?
இருக்குது, இருக்கலாமானா இருக்குது. என்ன செய்யும்? புகழ் கீர்த்தியை கெடுக்கிற மாதிரி ஏதாவது காரியம் செய்துன்னு போவோம். ஏதாவது ஒன்று பண்ணிடுவாங்க விபரீதமாக. கோர்ட்டு கேஸ் எல்லாம் கூட ஈர்த்துட்டு போயிடும். அதனால் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். சகோதர சகோதரிகள் இருந்தால் அவங்க விஷயத்துலேயும் பக்குவமாக நிதானமாக போகணும். போனாதான் நல்லது. இல்லைன்னா தேவையில்லாமல் குழப்பத்தை உண்டாக்கிடும். தொழில்துறையில் கடனை உண்டாக்கிடும். 3ல் கேது இருந்தால் சாதாரண விஷயம் இல்லை. புகழ் கீர்த்திக்கிற மாதிரி வட்டிக்கு வட்டி கட்ட விட்டுடும். ரொம்ப கேர்ஃபுல்லாக போகணும். சரி, 4ல் இருந்தால் என்ன செய்யும்? 4 சுகஸ்தானன்றது. அதாவது ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்று, ஏதாவது ஒன்று உடம்புல காமிச்சிக்கினே இருக்கும். சதா வீடு டாக்டர் இருந்தால் அலையணும். சுகஸ்தானம் அலர்ஜி காமிக்கும். உடம்புல ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணும். சிந்திப்பு அதிகமாக இருக்கும். முன்னேறணும், அந்த ஈடுபாடு அதிகமாக கொடுக்கும். இருந்தாலும் நிதானம் போக்க காட்டும். ரெண்டாவது, தாய்க்கு ரொம்ப உடல்நிலை பாதிப்பும் உண்டாக்கும். அவங்க விஷயத்தில் ரொம்ப பக்குவமாகவே பார்க்கணும். எஜுகேஷன் இருந்தாலும் தடை செய்து விடும். இல்லை உத்தியோகம் இருந்தாலும் அதிலும் தடைகளை கொடுக்க ஆரம்பிக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு சிந்திச்சு நிதானமாக போனால் ஜெயிச்சுக்கின்னு வரலாம். 5ல் கேது சாதாரணமாக சொல்லுவாங்க, பூர்வீக புண்ணிய புத்திரஸ்தானத்தில் கேது இருந்தால் புத்திரபாகியம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எக்ஸாம்பிள் சொல்லலாம், எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். லக்னத்துக்கு 5ல் கேது யார்? புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கும் 5ல் தான் கேது, அதனால் புத்திரபாகியம் இல்லை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஆமாம், அவர் ஜாதகத்தில். காரணம் ஏன்னா அவரது வந்து 5லேயே கேது, லக்னம் கும்ப லக்னம், மிதுனத்தில் கேது இருந்த 5ல் புத்திரபாகியம் கொடுக்கல அப்படின்லாம் கூட சொல்லுவாங்க. ஆமாம், புத்திரஸ்தானம் அது. ஆனால் 5ல் கேது இருந்தால் தெய்வீக பக்தி அதிகரிக்கும். ரெண்டாவது, அவருக்கு மனமாற அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணுன்ற எண்ணங்கள் வரும். 5 பிரமாதமான இடம் இது, லட்சுமி கடாட்சமான இடம். நல்ல வருமானம் கொடுக்கும், கையில் நிற்க மாட்டேந்து வந்துனே இருக்கும், போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி பண்ணிட்டு போடும். 5 சிந்திப்பு ஜாஸ்தி, 1க்கு 5-6 இடம் மாறினே இருக்கணும். அந்த மாதிரி பண்ணிட்டு போடும். குடியிருப்போம் அந்த மாதிரி செய்யும். உத்தியோகத்தில் இருந்தாலும் மாறுதல் குத்துனே இருக்கும். 5வது ஸ்தானம். சரி, 6ல் இருக்கலாமா? பிரமாதம். 6ல் இருந்தால் ரொம்ப யோகம்னுவேன். கேது தசை 6ல் இருந்து வந்ததுன்னா படிப்படி படிப்படியாக முன்னேற்றம், அருமையான முன்னேற்றம், கை நிறைய காசு, பிரமாதமாக வண்டி வாகனத்தோடு அருமையாக வாழ்வாங்க, சந்தேகமே இல்லை. 6ல் கேது அட்டகாசமாக பண்ணிட்டு போடும். பெரிய பெரிய செல்வந்தர்கள் தொடர்பு, பெரிய ஹியூஜ் அமௌண்ட்டில் போட்டு பெரிய லெவலில் பிஸ்னஸ் எல்லாமே பண்ணிட்டு போடுவாங்க. அப்ராட்லாம் போய் வருவாங்க. 6,000 அந்த மாதிரி ஒரு பிரமாதமான இடம். சரி, 7th house 7, ஏழாவது இடத்துல வந்தால் கலத்திரஸ்தானம், கூட்டுஸ்தானம், கருத்து வேறுபாடு, திருமணமான ஆகாதவங்க தான் மனசுக்கு பட்டவங்கள போய் திருமணம் செய்கிறது, கலப்பு திருமணமும் வரலாம் 7. அதே நேரத்தில் சில ஜாதகம், அதாவது அந்த கேது 6, 8, 12 சாரம் வாங்கி இருந்தால் திருமணம் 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 சொல்லினே இருப்பாங்களே தவிர ஆக மாட்டேங்குது. ஏன்? அந்த கலத்திர ஸ்தானத்தில் கேது உட்காந்து டிஸ்டர்ப் பண்ணும், திருமணம் செய்ய விடாது, அலைச்சலை குத்தின்னு இருக்கும். எப்போதான் திருமணமோ, குரு மாறியாச்சு, சனி மாறியாச்சு, ராகு எல்லாம் மாறியும் போதை தவிர இவங்க வாழ்க்கையில் மாறுதல் கொடுக்கல. அதே நேரத்தில் பார்ட்னர்ஷிப் இருந்தாலும் கேர்ஃபுல்லாக செய்யணும். நமக்கு தெரியாமல் அவங்க ஏதாவது பண்ணிட்டு போடுவாங்க, அந்த பிரச்சனைலாம் இங்கே வந்து சேரும். 7 மோசமான இடம், கண்டஸ்தானம், கலத்திரஸ்தானம், அதே வந்து பாதகஸ்தானம். அதில் கேது இருக்கிறப்போ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சரி, 8ல் வந்தால் இதை விட மோசம் எதுவுமே இல்லை. வராத பிரச்சனை வரும், தனக்கு எல்லாம் தெரியும்னு பேசுவாங்க, தப்பாக நினைக்காதீங்க. அகங்காரம் கொடுக்கும், குடும்பத்தில் அமைதி கொடுக்காது. எல்லாம் எனக்கு தெரியும்னுவாங்க. உடம்புல ஏதாவது ஒரு நோய் வந்தால் சின்ன நோய் அது பெருசாக டெவலப் பண்ணினா போகும். ஒரு மருந்துக்கு 9 மருந்து சாப்பிட்டுன்னு இருக்கணும், ஒரு டாக்டருக்கு 4 டாக்டர்களை போகணும், அந்த மாதிரி எல்லாம் காமிச்சின்னு வரும். அதாவது வந்து லிட்டிகேஷன் லேண்டு வாங்குறது, அதில் கோர்ட்டு கேஸுன்னு போகிறது, கடன் வாங்குறது, அதில் பிரச்சனை பண்ணுறது, குடும்பத்தில் நல்லது சொன்னாலும் எடுக்க மாட்டாங்க. எனக்கு எல்லாம் தெரியும். ஆமாம், அது அகங்காரம் தான் நான் சொல்லுவேன். அந்த மாதிரி தான் பண்ணி போவாங்க. ஏன் நம்ம ஜாதகம் பார்க்குறோன்னா பார்த்துடுறோம், சரி இந்த மாதிரிலாம் இருக்குது, நம்ம அமைதியாக போனோம். தப்பாக நினைக்காதீங்க. இப்போ லக்னத்துக்கு 2ல் கேது சொன்னேன் இல்லையா, யார்? சூப்பர் ஸ்டார் அவர்கள். சாதாரண ஜாதகம் இல்லை, அவரே சொன்னார், சொத்து சுகம் பணம் அந்தஸ்து எல்லாம் இருக்குது, ஆனால் நிம்மதி இல்லை. ஏன்? 2ல் கேது. குடும்பத்தில் நிம்மதி இருந்ததா அவருக்கு? இல்லை, ஏதோ ஒரு பிரச்சனை. அவர் வாயால் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு தான், எல்லாம் கடவுள் கொடுத்தான், நிம்மதி தான் இல்லைன்ட்டார் அவர். அந்த மாதிரி இதே 8ல் கேது இருந்து இங்கே ராகு உக்காரும், அதே ஸ்தானத்தெல்லாம் கேது பார்வை கூட வைங்க. அந்த 2 அந்த மாதிரி 8 அந்த மாதிரி பண்ணிடுது. சரி, லக்னத்துக்கு 9ல் கேது இருக்கலாமா? இருந்தால் என்ன செய்கிறது? சொத்து வாங்குறப்ப பார்த்து வாங்குங்க, தந்தை உடல்நிலையை கவனிங்க, தேவையில்லாமல் பிரச்சனையை உருவாக்கிடும். அதே நேரத்தில் உங்களுக்கு லக்னத்துக்கு 9ல் கேது, ப்ராப்பர்ட்டி விஷயத்தில் உங்களுக்கு லிட்டிகேஷன் கண்டிப்பாக வரும், கோர்ட்டு கேஸ் எல்லாம் போவீங்க. ரெண்டாவது தொழில்துறையில் உத்தியோகத்தில் இடப்பெயர்ச்சி இடம் மாறுதல் அதிகமாக கொடுக்கும். 9 அந்த மாதிரியான ஒரு இடம் பாக்கியத்தை கொடுக்கும். வருது வருது நினச்சின்னு இருந்தால் எல்லாத்தையும் ஈர்த்துட்டு போடும். தேவையில்லாமல் பிரச்சனையில் போய் மாட்டுவீங்க. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணின்னு போங்க. 10ல் கேது இருக்கலாமா? ஜீவனஸ்தானம் ரொம்ப பிரச்சனை. ஏதாவது ஒன்று செய்தால் கொஞ்ச நாள், அதுக்கப்புறம் க்ளோஸ். இன்னொன்று போவீங்க, அது கொஞ்ச நாள், மறுபடியும் அது தடை. ஏன்னா கேது எங்கே உட்கார்றானோ அந்த இடத்த தடை பண்ணுவான். ஆமாம், ரெண்டே ரெண்டு இடம் தான் அவனுக்கு. 6வது இடமும் 11வது இடமும் தான் அவனுக்கு சூட்டபிள். மற்ற இடம்லாம் தடை பண்ணின்னு வருவான். 10ல் கேது இருந்தால் தொழில்துறை டெவலப் ஆகிறது கொஞ்சம் கஷ்டம். இதெல்லாம் நான் சொல்கிறது தனித்து. அதோடு ஏதாவது பிளானட் இருந்தால் பேலன்ஸ் ஆகும். 10ல் கேது இருந்து உத்தியோகமும் தடை, எஜுகேஷன் தடை, வியாபாரம் தடை, எல்லாத்தையுமே தடை பண்ணிக்கின்னு வரும். அதே நேரத்தில் மனைவிக்கு சுகஸ்தானத்தில் கேது, அவங்களுக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை, நரம்பு சம்மந்தப்பட்டது. அதே நேரத்தில் அவங்க ஏதாவது பேசினே இருப்பாங்க, அன்னெசரி டாக் பேசின்னு தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க இடத்துக்கு 4 சுகஸ்தானம், அவங்க சுகமும் கெடுது. அதனால் 10ல் கேது இருந்தால் பார்த்து தான் செய்யணும். 11 லீடிங் பிளேஸ். சாதாரணமாக இருந்தவங்க கூட பிரமாதமாக வந்துடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு லாபஸ்தானம் இது கேது. அந்த இடம், அந்த இடத்துல கேது இருந்தால் அருமையாக வந்துடுவீங்க, கவலையே இல்லை. ஆமாம், 12ல் கேது இருக்கலாமா? இருக்கவே கூடாது. அதாவது எதிர்பாரா ஆக்சிடெண்ட், எதிர்பாரா செலவு, தேவையில்லாமல் ஒரு பிரச்சனையில் போய் மாட்டுறது, இந்த மாதிரிலாம் 12 காமிச்சிடும். ஆமாம், அதாவது கூடா நட்பு கேடு தரேன்னா அந்த மாதிரி நட்புலாம் வந்து சேரும். ரெண்டாவது குடும்ப பற்று இல்லாமையே போயிடும். அந்த மாதிரி 12வது ஸ்தானம் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். முக்கியமாக நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த கேது இன்னும் 6, 8, 12 சாரம். அதாவது எப்படின்னா, மேஷ லக்னத்திலேருந்து எக்ஸாம்பிள் சொன்னேன். இந்த மேஷ லக்னத்துக்கு இந்த சாரம் எது 12, இந்த சாரத்தில் உக்காந்தாலும் மேஷ லக்னத்துக்கு செவ்வாய் 8, இந்த சாரத்தில் உக்காந்தாலும் மேஷ லக்னத்துக்கு 6 புதன், இந்த சாரத்தில் உக்காந்தாலும் ஐயா போதும், பெரட்டி ஒரு வழி பண்ணிட்டு போடும், தீர்ந்தது வாழ்க்கையே. அந்த மாதிரி பண்ணிடும்.
எழுந்து வந்தது தெய்வாதீனம், பூர்வீகத்தில் பண்ண புண்ணியண்டான்னுவேன். கேது அந்த மாதிரி பண்ணி விட்டுடும். எல்லா கிரகமும் ஒரு வழி பண்ணிட்டு அப்படி தூக்கும். ஆனால் இவர் அப்படி இல்லை, அடியோடு எடுத்துன்னு போவார். அதனால் ரொம்ப பக்குவமாக நம்ம போக வேண்டியது வரும். கேது சாதாரண விஷயமே அல்ல. ஆகவே அன்பார்ந்த நண்பர்களே, உங்கள் ஜாதகத்தில் கேது எங்கே இருக்குதுன்னு பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வாழ்க்கையை நிதானம் பண்ணின்னு போகணும். எல்லாம் எனக்கு தெரியும் தெரியும்னு போனால் வாங்காத அடி வாங்கிக்கின்னு அப்பான்னு உக்காரணும். அப்படி பண்ணிட்டு போடும். இதை பார்த்துட்டீங்க, எக்ஸ்பிளைனும் பண்ணிட்டேன். இந்த கேது தனித்து இருக்கிறத தான் நான் சொல்லியிருக்கிறேன். இதோட மற்ற கிரகம் சேர்ந்து இருந்தாலும் குரு பார்த்தாலும் ஓரளவுக்கு தப்பித்தீங்க. இல்லைன்னா ஒரு வழிதான் பண்ணோம். சாதாரண விஷயமே அல்ல கேது. அதனால தான் சொல்லுவாங்க, கேதை போர் கெடுப்பார் இல்லைன்னு. இதுக்கெல்லாம் என்னடா பரிகாரம் அப்படின்னா, விநாயகரை தவிர பரிகாரம் எதுவுமே இல்லை. விநாயகர் கோவிலுக்கு தான் நீங்கள் போயிட்டு வரணும். மற்றபடி எந்த பரிகாரமும் நடக்காது. அந்தந்த ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து பரிகாரம் பண்ணலாம், அது சக்ஸஸ் பண்ணோம். ஆகவே இந்த கேது தசை வரப்போ நிதானம் அமைதியாக போங்க, எல்லாம் ஜெயிப்பீங்க. நன்றி, வணக்கம்.